நீ முதல்ல ஏன்ட்ட வந்து
செல்வத்தை போட்டோ.
அதான்பா, நீ அந்த கூட வந்து நின்னுங்க.
இல்ல,
அவங்க
ஆமா ஆமா, எல்லாம் ஒரே ஐட்டம் தான்.
ஒன்றும்
ஓகேண்ணா.
போன சைடு.
ஓகேண்ணா.
வணக்கம். தமிழ்நாட்டில் விடுதலை போராட்ட காலங்களில் மிகப்பெரிய அளவில் இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக, இந்த மண்ணிற்காகவும் இந்த மக்களுக்காகவும் தியாகம் செய்த மண் வந்து திருநெல்வேலி மண், குறிப்பாக தென் மாவட்டங்கள். இங்கே நிறைய பேர் வீரன் சுந்தரலிங்கனார், பூலித்தேவன், கட்டபொம்மன், குயிலி, வீரமங்கை வேலு நாச்சியார், வஉசி, பாரதி, இப்படி ஒரு பெரிய பட்டியலை நம்மளால சொல்ல முடியும். அப்படி இந்த மண்ணிற்காகவும் மக்களுக்காகவும் மொழிக்காகவும் இனத்திற்காகவும் குரல் கொடுத்த இந்த பகுதியில இன்னைக்கு சாதிய வன்கொடுமைகள் வந்து அதிகரிக்கிற ஒரு பகுதியாக இருக்கிறது. மிகுந்த வேதனைக்குரிய ஒன்றா இருக்கு. அதுவும் ஒன்றுபட்ட திருநெல்வேலி மாவட்டங்களான திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் தொடர்ந்து தலித்து மக்கள் மீதான சாதிய ரீதியான வன்கொடுமைகள் நடந்துகிட்டே இருக்கு. அது பொதுவா நடக்கிறதுன்றது அதுவே தப்பு. அதை எப்படி முடிவு கட்டணும்னு நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்க சமயங்கள்ல வளர்ந்து வருகிற இளம் தலைமுறைகள் மத்தியில, மாணவர்கள் மத்தியில, எதிர்கால சந்ததிகள் மத்தியில ஒரு சாதியற்ற சமூகத்தை படைக்கணும்னு போராடிக்கிட்டு இந்த சமயங்கள்ல மாணவர்கள் மத்தியில வருகிற இந்த சாதிய மோதல் வந்து மிகுந்த வேதனை அளிக்கக்கூடிய ஒன்றா இருக்கு. உங்களுக்கு எல்லாம் தெரியும், 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி நாங்குநேரி சின்னத்துறை சக மாணவர்களால் வீடுகளுக்குள்ள புகுந்து கொடூரமாக வந்து வெட்டப்பட்டார். எல்லாரும் சேர்ந்து நின்று அவருக்கு ஆதரவாக நின்றோம், குரல் கொடுத்தோம், அவரை மீட்டு பாதுகாத்து கொண்டு வந்தோம். ஆனா அதே போல இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வேதனை தேவேந்திர ராஜா, உங்க எல்லாருக்குமே தெரியும், அதை பத்தி விரிவா வந்து சொல்லணும்ன்றது இல்லை. ஒரு +1 படிக்கிற மாணவன் கொடூரமாக பட்டப்பகலில் ஒரு பேருந்தை நிறுத்தி இறக்கி கொடூரமாக வெட்டப்பட்டிருக்காங்க. நாங்க வந்து மருத்துவரை பார்க்கிறோம். நீங்க சின்னத்துறையை விட பல கேசுகளை விட இந்த கேஸ் ரொம்ப வந்து பரிதாபத்திற்குரிய ஆபத்திற்குரிய விஷயமாக இருக்கு. கொலை செய்யற நோக்கத்துலதான் வந்து அவங்க வெட்டியிருக்காங்க. அவரை மீட்டு கொண்டு வருவது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லைன்னு சொல்லி அந்த டீன் வந்து ரொம்ப அவங்களுடைய வேதனையை வெளிப்படுத்திக்கிறாங்க. எனவே இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில அவங்க அப்பாவை மருத்துவமனையில் அவரையும் வந்து நம்ம சந்திச்சுட்டு பார்த்துட்டு வர்றோம். இந்த சூழல்ல நம்ம என்னன்னா இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, குறிப்பா வந்து தேவேந்திர ராஜா இவருடைய படுகொலை இதற்கு ஏதாவது கொடுக்கிறது அப்படின்றது மட்டும் இல்லாம இந்த இளையவர்கள் மத்தியில இருக்கிற இந்த சாதிய வன்மத்தை போக்குவதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றதான் இப்ப யோசிக்கிறோம். சின்னத்துறை வந்து தாக்குதலின் போது வந்து நம்ம ஒரு ஒன் மேன் கமிஷன் அமைச்சோம். ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு தலைமையில அவர் ஒரு விரிவான அறிக்கையை வந்து தமிழக அரசுக்கு கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் அந்த குறிப்பான முன்வைப்புகளை, கோரிக்கைகளை வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா சின்ன வெளியீடாக போட்டு கொடுத்திருக்காரு. தமிழக அரசு சட்டமன்ற கூட்டத்தோட நடந்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல நம்ம தமிழக அரசுக்கு என்ன சொல்றோம்னா, இது பெரியாருடைய ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, சமூக நீதி ஆட்சி, சமத்துவத்திற்கான ஆட்சி. பெரியார் பிறந்த நாளை நாம் சமூக நீதி நாளாகவும், அம்பேத்கர் பிறந்த நாளை வந்து சமத்துவத்திற்கான நாளாகவும் கடைபிடிக்கிற இந்த தமிழகத்தில் நீங்க நீதிபதி சந்துரு அவர்களுடைய அந்த அறிக்கையை இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நீங்க முன்வைக்கணும், விவாதிக்கணும் அப்படின்றது மாதிரி முன்வைக்கிறோம். ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப தொகுதி மறுசீரமைப்புகள் வந்தது, அதை ஒட்டி உடனடியாக தமிழக அரசு அனைத்து அரசியல் கட்சிகளையும் கூட்டி ஒரு தீர்மானத்தை நாம் கொண்டு வந்தோம். அதுபோல இந்த தென் மாவட்டங்களில் நடைபெறுகிற, குறிப்பாக தமிழகத்தில் நடைபெறுகிற இந்த சாதிய வன்கொடுமைகளுக்கு தீர்வு காண்பதற்கு தமிழக அரசு உடனடியாக அனைத்து அரசியல் கட்சிகளையும் கொண்ட ஒரு அனைத்து கட்சி கூட்டத்திற்கு உடனடியாக ஏற்பாடு செய்யணும் அப்படின்றது மாதிரி கேட்டுக்கிறேன். இன்னொன்னு வந்து விஷயம் என்னன்னா, இந்த அவர்கள் செய்த பொருளாதார ஆய்வறிக்கையில ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னா, கடந்த 4 ஆண்டுகளில் சாதிய தாக்குதல், சாதிய வன்கொடுமைகள் என்பது 100% அது அதிகரிக்கிறதா ஒரு புள்ளி விவரம் வந்து சொல்லுது. 100%னா 2019-20 காலங்களில் கிட்டத்தட்ட வந்து புள்ளி விவரம் என்ன சொல்லுவாங்கன்னா 2530 பேர் வன்கொடுமைகளால் பாதிக்கப்பட்டாங்கன்னு. ஆனா இப்ப 2023-24 4983 பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 100% அதிகரிச்சிருக்கு. அது தமிழகத்தில் இப்படி வந்திருக்கின்றது வந்து மிகுந்த வேதனைக்குரிய ஒன்றாக இருக்கிறது. எனவே தமிழக அரசாங்கம் நான் கோரிய அடிப்படையில் உடனடியாக வந்து இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே நீதியரசர் சந்துரு அவர்களுடைய அந்த அறிக்கையை முன்வைத்து விவாதிக்க வேண்டும். அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும். இந்த மாணவன் தேவேந்திரனுடைய குடும்பத்திற்கு உரிய பாதுகாப்புகள் வழங்கப்பட வேண்டும். எனவே சின்னத்துறையினுடைய, குறிப்பா வந்து சின்னத்துறையுடைய அந்த விஷயங்களில் அரசு தலையிட்டதை போல இதுல உடனடியாக எந்த தலையீடுமோ வேற விஷயங்களோ இந்த அரசு இதுவரை வந்து போதுமான அளவுக்கு கவனம் கொடுக்கலன்ற விஷயத்தையும் நாங்க இதுல ஒரு குற்றச்சாட்டாகவும் அல்லது ஒரு கவனத்துக்கு கொண்டு வருகிற விதமாகவும் வந்து பார்க்கிறோம். எனவே அவருடைய கல்வி செலவை அவர் வந்து ஏத்துக்கணும். தேவேந்திர ராஜாவுடைய எதிர்காலத்தை பாதுகாக்கிறது அரசுடைய பொறுப்பா எடுத்துக்கணும்னு நினைக்கிறோம். அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, எல்லா மாவட்டங்கள்லையும் வந்து குறிப்பா இது போன்ற சாதிய வன்கொடுமைகள் பிரச்சனைகள் வருவதற்கு சம்பந்தப்பட்ட அரசு முழு பொறுப்புன்றது ஒரு புறம், மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட எஸ்பியும் பொறுப்பாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாம இதுல வந்து முன்வைக்கிறோம். அனைவரும் சேர்ந்து நின்று ஒரு சாதியற்ற சமூகத்தை நாம் உருவாக்குவதற்காக, குறிப்பா இளையவர்கள் மத்தியில் இருக்கிற சாதிய வன்மத்தை ஒழித்து கட்டுவதற்கு ஒண்ணு சேர்ந்து நிற்போம் அப்படின்றது மாதிரி அந்த நோக்கத்தில் எங்களது சிபிஐஎம்எல் கட்சியும் புரட்சிகர இளைஞர் கழகம், நீதிக்கான மக்கள் இயக்கம் என்கிற இந்த அமைப்புகளின் சார்பாக வருகிற மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் இந்த தென் மாவட்டங்களில் நடைபெறுகிற அனைத்து விதமான சாதிய தாக்குதல்கள், பிரச்சனைகள் என்ன இருக்கு என்பதெல்லாம் ஒரு ஆய்வு செய்து அந்த ஆய்வின் அடிப்படையில் ஒரு பரப்புரையை மேற்கொண்டு இந்த பகுதியை ஒரு முன்மாதிரியான அமைதியான அனைத்து மக்களும் ஒன்றாக வாழுகிற பகுதியாக மாற்றுவதற்கான முயற்சியை எங்களுடைய சிபிஐஎம்எல் கட்சி எடுக்கும் என்று இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன்.
நீங்க மாணவனை நேர்ல போய் பாத்தீங்களா?
நன்றி. மாணவரை நேரில் பார்த்தோம், மருத்துவர்கள் வந்து டீன் வந்து பார்த்தோம். பரவாயில்ல, கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கிறது. இருந்தாலும் வந்து போதுமான அளவுக்கு மருத்துவர்களை நியமித்து நாங்கள் அதற்கான பாதுகாப்பான விஷயங்களை பண்ணிட்டு இருக்கோன்ற அவரும் எழுந்து உட்கார்ற அளவுக்கு நிலைமை வந்திருக்கு கொஞ்சம்.
இல்ல, அவங்க குடும்பத்துல அந்த வழக்கு குடும்பத்தினர்கிட்ட எதுவும் பேசுனீங்களா?
ஆமா,
திருப்திகரமா நடவடிக்கை எடுத்திருக்காங்களா காவல்துறை, எதுவும் சொன்னாங்களா?
ஆமா, 3 பேர் மீது, அது பக்கத்து ஊரில் இருக்கிற 3 மாணவர்கள், 3 பேர் பேருமே லட்சுமணன். அவங்க அப்பா பேர் ஒருத்தர் பேர் வந்து முருகன். அவங்க 3 பசங்க, 2 பேரும், ஒருத்தர் மட்டும் 18 வயது, மீதி 2 பேரும் மைனர் தான். எனவே 3 பேர்களை காவல்துறை கைது செய்திருக்கிறது. அவர்கள் பயன்படுத்திய 2 வீலரு, அவர்கள் கொண்டு வந்த காரு, அது எல்லாமே அவங்க பறிமுதல் பண்றது விசாரணை என்ற அடிப்படையில் இருக்கு அப்படின்றது மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. வேற எந்த மின் விரோதம் இருந்தது மாதிரி அவருடைய தந்தை, தேவேந்திரனுடைய தந்தை வந்து அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இல்லை, ஏதோ கபடி போட்டியில் நடந்த முரண்பாடுகள் பிரச்சனைகள் தான் வந்து தெரிகிறது, வேற ஒண்ணும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. காவல்துறை 3 பேரை கைது பண்ணி நடவடிக்கை எடுக்கிறதா சொல்றாரு.
இந்த சின்னத்துறை அந்த மாணவனோட பிரச்சனை இருக்கும்போது மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் வந்து இறங்கி போராடின விதம் வேற மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த பையனோட பிரச்சனை இருக்கும்போது நம்ம அமைப்புகள் வந்து போராடின விதம்ங்கிறது வேற மாதிரி இருக்கு. அண்ணன் போய் முதல் நாள் போய் பார்த்துட்டு வந்தாரு. அதுக்கப்புறமான அந்த போராட்டங்கள் எதுவுமே முன்னெடுப்பு இல்லை. அதே மாதிரி கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் பல இடங்கள் அந்த தீண்டாமை முன்னணி உள்ளிட்ட பல்வேறு இயக்கங்களும் அந்த அந்த சமயத்துல கடுமையான பிரச்சனையை கையில எடுத்து அரசுக்கு அழுத்தம் கொடுத்துச்சு. இப்போ ஒரு அழுத்தமும் இல்லாத ஒரு சூழல் மாதிரி இருக்குது.
இல்ல, கட்டாயமாக எங்களது சிபிஐஎம்எல் கட்சி உடனடியாக நம்மளுடைய நீதிக்கான வழக்கறிஞர் சங்கத்தினுடைய பொறுப்பாளரும் எங்களுடைய தீப்பொறி ஆசிரியர் எம்எல் கட்சியினுடைய நிலைக்குழு உறுப்பினர் தோழர் வந்து ரமேஷ், எங்களுடைய மாவட்ட செயலாளர் தோழர் சுந்தர் பார்த்தாங்க.
இல்ல, ஒரே நாள் முதல் நாள் போய் நேர்ல போய் பார்த்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அழுத்தங்கள் எதுவுமே இல்லையே.
ஆமா
மாவட்ட ஆட்சியரை பாக்குறதா இருக்கட்டும், மற்ற போன அந்த முறையில வந்து உடனடியாக எல்லா பிரச்சனையுமே கையில எடுத்து ரமேஷ் நம்மள முன்னாடி போய் செஞ்சாரு. இந்த வருஷம் ஏன் செய்யல, இந்த பிரச்சனையை ஏன் கையில எடுக்கல? இது ஒரு பக்கம். இன்னொன்னு, இந்த கடந்த 5 ஆண்டுகள்ல 1000க்கும் மேற்பட்ட வன்கொடுமை சம்பவங்கள் நடந்திருக்குன்னு சொல்லி அறிக்கை RTIல வந்து தகவல் கொடுக்காங்க. தொடர்ந்து இதே போன்ற பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. என்ன நம்ம முன்னெடுக்கிறீங்க?
ஆமா, அதான் அந்த இதெல்லாம் கணக்கில் கொண்டுதான் இப்ப என்ன செய்யறோம்னா ஒரு தொடர் பரப்புரை இயக்கத்தை, இந்த பிரச்சனை மட்டும் சின்னத்துறை பிரச்சனை தேவேந்திர பிரச்சனைன்னு இல்லாமல் இந்த பகுதியில் நடைபெறுகிற சாதிய ரீதியான பாகுபாடுகள் மோதல்கள் ஏன் வருகிறது என்கிற அடிப்படையில ஒரு ஆய்வை செய்து அந்த ஆய்வு நடந்துட்டு இருக்கு. அந்த ஆய்வின் அடிப்படையில ஒரு 3 மாத காலம் ஒரு பரப்புரை இயக்கத்தை மேற்கொள்ள போறோம். இது அரசு கவனத்துக்கு கொண்டு போற அடிப்படையில இப்ப நம்ம உங்க மத்தியில அரசு, தமிழ்நாடு அரசு உடனடியாக சட்டமன்றத்தில் இதை செய்யணும்னு சொல்றோம். அதே மாதிரி அரசுக்கு அழுத்தம் கொடுக்கிற விதமாக எங்களுடைய மாணவர் அமைப்பு, இளைஞர் அமைப்பு கட்சியின் சார்பாக தமிழ்நாடு அரசுக்கு கூடுதல் அழுத்தம் வந்து தருவோம். இந்த பகுதியிலேயே நம்ம உடனடியா இந்த சமயத்துல உடனடி போராட்டம் வேற விஷயங்கள் அப்படின்றது மாதிரி ஒரு பதட்டமான சூழல் வரக்கூடாதுன்ற அடிப்படையில கொஞ்சம் நிதானமா வந்து இந்த விஷயம் பண்ணியிருக்கோம். நிச்சயமாக இதற்கு நீதி கிடைக்கும் வரை, தேவேந்திர ராஜாவுக்கு நீதி கிடைக்கும் வரை நாம நிச்சயம் சிபிஎம்எல் கட்சி உறுதியாக இருப்போம், போராடுவோம், போராட்டத்தை முன்னெடுப்போம்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது, எப்படி பார்க்குறீங்க? இந்த சூழ்நிலையெல்லாம் புரிஞ்சு.
தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு இன்னும் வந்து கூடுதலாக கொண்டு வரப்பட வேண்டும் என்றுதான் நம்ம வலியுறுத்துறோம். குறிப்பா நான் தான் முன்னபடி ஒரு புள்ளி வர சொன்னேன், 4 ஆண்டுகளில் இந்த கொடுமைகள் எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னோம். அதனால வந்து அதுவும் முதல்வர் தலைமையில் இருக்கிற காவல்துறை, அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை, இந்தியாவுக்கே முன்மாதிரியான ஆட்சி நடைபெறுகிறது என்று சொல்லுகிற தமிழக முதல்வர், திமுக அரசு சட்ட ஒழுங்கையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு கூடுதலான முயற்சிகள் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து வலியுறுத்துறோம். எல்லா போராட்டங்களையும் நாங்களும் சொல்றோம், அந்த மாதிரி விஷயத்தை வலியுறுத்துறோம். நிச்சயம் கொண்டு வரணும்னு அழுத்தம் கொடுப்போம்.